வாங்க இன்றைக்கி சுவையான பீர்க்கங்காய் கடையில் மிக்சி ஜாரில் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. அதற்கு ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. அரை கப் துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. அது தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க 3 டைம்ஸு. இப்போ 1.5 கப் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. தண்ணி சேர்த்துக்கு பிறகு 8 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. கடையில்ன்றதால 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சம் வேகத்துக்காக நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் ஒன்று சேர்த்துக்கிறேங்க. தக்காளி ஒன்று சேர்த்துக்கோங்க. இப்போ பீர்க்கங்காய் சேர்த்துக்கோங்க. 1 கப் சேர்த்துக்கிறேங்க. 4 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்போ குக்கர் போட்டு மூடி விசில் போட்டுடுங்க. இப்போ ஃபுல் ஃப்ளேம் வச்சுக்கோங்க. 4 விசில் வர விடுங்க. பாருங்கள், நல்லா வெந்திருக்குது. இந்த மாதிரி வெந்த பிறகு புளியும் நெல்லிக்காய் சைஸில் புளியும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணியை செப்பரேட் பண்ணிவிடுங்க. அந்த பருப்பு காய்கறி எல்லாம் தனியாக செப்பரேட் பண்ணி ஆற வச்சுக்கோங்க. ஆற வச்சு மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துடலாங்க. இந்த மிக்சி ஜாரில் அரைக்கும் போது ரொம்ப நேரம் அரைக்காதீங்க. ஜஸ்ட் 1 செகண்ட் அரைங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து சாம்பார் டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாங்க. இது வந்து கையில் கடைஞ்ச மாதிரி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. பீர்க்கங்காய் கடையில் திக்காக இருக்கிறதால நான் சுடு தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கிறேங்க. பாருங்கள், சுடு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி பாத்திரத்தில் மாற்றிடுங்க. இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேங்க. கடையலுக்கு நல்லா வடகம் நல்லா வாசனையாக இருக்குங்க. நல்லா வடகம் கொஞ்சம் சேர்த்துக்கிறேங்க. 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. கறிவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கிறேங்க. கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் நல்லா சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி வதங்கியதும் நீங்கள் கடையில் சேர்த்துடுங்க. இது மணமும் சுவையும் உடனே சாப்பிடணும்னு தோணுங்க. அவ்வளோ வாசனையாக இருக்குங்க இந்த கடையில். இது இட்லி தோசை சாதத்துக்கு மிக அருமையாக இருக்குங்க.